ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து ரொம்ப சந்தோஷத்தின் கடலிலே முழுகிட்டு இருக்கிறாரா. என்னடா ஒரு அப்பள ஹேடை வச்சு என்ன ஹீரோவாக ஆக்கிட்டாங்களேடா. நான் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய காஸ்டியூம், நான் நிறைய போய் பார்லர்லாம் போயிட்டு என் ஃபேஸ் எல்லாம் வந்து ரொம்ப பிரைட்டாக வச்சுக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப ஐடியா பண்ணினே இருப்பார். என் முகம் இவ்வளோ அழகாக இருக்கா, இந்த முகத்துக்கு இத்தனி படம் வாய்ப்பு வருதே, நான் வேறு காவேரி கிட்ட வேண்டான்னு வேறு சொல்லிட்டேன். இப்போ இதை போய் சொன்னால் ஓவர் பில்டப் பண்ணுவாள். கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் சொல்லாத, அப்படியே சைலண்ட்டாக அவளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கலான்ட்டு விஜய் வந்து மெயின் வாய்ஸ்லேயே வந்து காவேரியை பற்றி பேசினே இருக்கிற டைமில் நாங்கள் நம்ம தாத்தா வந்து குரல் விடுவார். விஜய் விஜய்னு. என்ன தாத்தா, என்னடா ரொம்ப நேரம் ஃபோனை வச்சுன்னு மேலே என்னடா பண்ணிருக்கிற, கீழே இறங்கி வாடா. நம்ம இதோ வந்துட்டேன் தாத்தா. போது என்னடா காவேரி தப்பு பண்ணிட்டான்னு ஃபீல் பண்ணுறியா, நான் தான் அந்த பேனரெல்லாம் கழட்டிட சொல்லிட்டேன், அவள் கழட்டிடுவாடா, நீ எதுவும் வருத்தப்படாதடா விஜய், நார்மலாகவே இரு. ஐயோ தாத்தா என்னை புரிஞ்சிக்க மாட்டீங்களேன்னு தாத்தா கிட்ட வந்து விஜய் வந்து அப்படியே மெயின் வாய்ஸில் வந்து ரொம்ப புலம்புவாருங்க. ஒரு ஹீரோவாக அந்த போஸ்டால் தான் ஹீரோவே ஆயிருக்கிறாரு, அந்த போஸ்ட்டை போய் கிழிக்கிறதா? லைக் பண்ணுங்கள்.